Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் C N C turning மிஷினில் facing operation பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, facing operation அப்படின்னா என்ன? Facing ஆப்ரேஷன்ன்றது ஒரு காம்போனண்ட்டுடைய ஒரு காம்போனண்ட்டுடைய ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லைன்னா அதை தோள்பட்டையிலையோ மெட்டீரியலை அகற்றுவதற்கான ஒரு செயல்முறை தான் நம்ம ஃபேஸிங் அப்படின்னு சொல்கிறோம். நம்பர் டூ, காம்போனண்ட்டுடைய ரொட்டேஷன் ஆக்சிஸுக்கு காம்போனண்ட்டுடைய ரொட்டேஷன் ஆக்சிஸுக்கு செங்குத்தாக ஒரு தட்டையான மேற்பரப்பை ஒரு தட்டையான மேற்பரப்பை ஸ்மூத்தான மேற்பரப்பை உருவாக்குவதற்கு தான் நம்ம ஃபேஸிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த தட்டையான மென்மையான மேற்பரப்பை உருவாக்குவதற்கு நாம் வெட்டும் கருவிகளை பயன்படுத்துகின்றோம். அதாவது வெட்டும் கருவி என்றால் இந்த டூலை தான் நம்ம வெட்டும் கருவி என்று சொல்லுகின்றோம். ஸோ இந்த வெட்டும் கருவியை பயன்படுத்தி தான் நம்ம இந்த தட்டையான ஸ்மூத்தான மேற்பரப்பை நம்ம உருவாக்குகிறோம். Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.